மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் மாண்புமிகு மக்களாய் அமர்ந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கம். சில கருத்துக்கள் உண்டு. ஆழ்ந்து யோசிக்கும் பொழுது ஒரு எட்நூறு ஆண்டு காலம் அடிமையாக இருந்த இந்த நாட்டில் நாற்பத்தேழுக்கு முன்னாடி சுதந்திர போராட்டமானது பீக்கில் போயிட்டு எண்ணற்றவர்களுடைய தியாகத்தினால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு பதினஞ்சில் ஆகஸ்ட் பதினஞ்சில் நாம் சுதந்திரம் அடைஞ்சோம். நீண்ட காலம் அடிமையாக இருந்து வாழ்ந்த இந்த நாட்டில் சுதந்திரம் கிடைத்து இந்த நாடு வாங்கி கொடுத்தவங்களுக்கு அதை பற்றி எவ்வளோ ஒரு அக்கறை இருக்கும், பொறுப்பு இருந்திருக்க முடியும். எவ்வளோ பெரிய தியாகம் செய்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சுதந்திரத்துக்கு பிறகு நாடு எப்படி இருக்கணுன்றதை பற்றின ஒரு கனவு, கற்பனை அது இல்லாமல் அவ்வளோ தியாகம் பண்ணாங்க. அதெல்லாம் இருந்துதான் அவ்வளோ பெரிய தியாகம் பண்ணி நமக்கு சுதந்திரம் கிடைச்சிது. சுதந்திரம் கிடைச்ச உடனே அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த கவலை, அக்கறை, பொறுப்புனால தான் இந்த அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பொறுப்பு. அது சுதந்திரம் அடைஞ்சாச்சு, இவ்வளவு பெரிய நாடு, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு பொறுப்பு, அக்கறை, அதனால தான் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கி முடியும். அதற்கு அவங்க எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு சட்டத்தை ஒரு எழுபத்தி எட்டு ஆண்டு காலம் நாம வந்து பொறுப்பில்லாத சமுதாய இருந்து கூட இது இன்னைக்கு நாம துடிப்போட வாழ்ந்துட்டு இருக்கபடி ஒரு சட்டத்தை வகுத்து வச்சிருக்காங்க சொன்னா அதுக்காக எவ்வளவு முயற்சி அவங்க எடுத்திருப்பாங்க அந்த சட்டத்தை உருவாக்குறதுக்கு. ஒவ்வொரு ச சட்டத்தையும் அவங்க உருவாக்குறதுக்காக எவ்வளவு முயற்சி எடுத்திருப்பாங்க. அதே அளவு முயற்சி தான் அந்த முகப்புரை உண்டாகிறதுக்கு அவங்க எடுத்திருக்காங்க, எடுத்திருக்க முடியும். எவ்வளவு நேரம், எவ்வளவு காலம், எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்களோ அந்த அவ்வளவு சட்டத்தை உருவாக்குவதற்கு அந்த ஒரு பக்கம் முகப்புரையை உண்டாக்குறதுக்கு கூட அவ்வளவு பெரிய முயற்சி பண்ணியிருக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கறேன் நான். ஏன்னா அதுல கொடுத்துருக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே நீ அவ்வளவு பெரிய சட்டத்தை படிக்க வேண்டாம், ஆனா இந்த ஒரு பக்கத்தை படித்தா போதும், இந்த நாடு எந்த டைரக்ஷன்ல போகணுன்றது அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப அதை படித்தால், ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தால் அப்ப இந்த நாடு இப்படிதான் போகணுன்றதை அவங்க உருவாக்கியிருக்காங்க.
மனசாட்சி தொட்டு நம்ம சொல்லுவோம், திரும்ப திரும்ப படித்து பார்ப்போம். அது இருக்கிறது ஏதாவது ஒன்று நம்ம நாட் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கா? இந்த நாட்டில் இருக்கா? ஒற்றுமை இருக்கா? சமத்துவம் இருக்கா? சமூக நீதி இருக்கா? எதை கேட்டாலும் நம்ம அதுக்கு பதில் நமக்கு என்னன்னு நமக்கு தெரியும். நமக்கு ஏன் இந்த நிலைமை, ஏன் இந்த நிலைமை அப்படின்னா, சட்டத்தை உருவாக்குறது மட்டும் இல்லை, அந்த முகப்புரையில அந்த ஒரு ஜூஸ் கொடுத்தது மட்டும் இல்லை, அடுத்தது ஒரு காரியம் பண்ணியிருக்கணும். அதை என்னன்னு சொன்னால், எப்படி குழந்தை எழுந்து நடக்கும் பொழுது நடவண்டியை பிடிச்சிக்கிட்டு கூட கையை பிடிச்சி அது நடக்கிறது பழக்கம் பண்ணுவோமோ, ஏன்னா அந்த குழந்தை விழுந்துடக்கூடாது, அடிபட்டுறக்கூடாது, மெல்ல மெல்ல அதுக்கு பழக்கமாகணும், அதுக்கு பழகி போயிடணுன்றதுக்காக நாம் செய்வோம் பொறுப்பா. இந்த நாட்டில் கூட அந்த ஒரு பொறுப்போட அடுத்த கட்டம் நடந்திருக்கணும். என்னன்னா, என்னெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டதோ அது இந்த மக்களுக்கு பழக்கப்படுத்திருக்கணும். நம்ம தலைவர்கள் அதை பழக்கப்படுத்திருக்கணும். பழக்கப்படுத்தி நம்ம வாழ்க்கையில இரண்டரை கலக்க செய்திருக்கணும். அப்படி செய்து பொறுப்பான செய்திருந்தால் இன்னைக்கு நம்ம நாட்டில் இவ்வளவு கோடி மக்கள் அந்த மாண்போட நம்ம வாழ்ந்திருப்போம். ஆனால் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பொறுப்புள்ள தலைவர்கள் தான் அவர்கள் உருவாக்குறது. ஆனால் எப்படி மிஸ் ஆச்சு? இன்னைக்கு எழுபத்தெட்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு நீங்க பார்த்தோன்னு சொன்னா இன்னைக்கு அதெல்லாம் காணல. அப்ப அதெல்லாம் முதல்ல இருந்து இப்ப ஆரம்பிக்க வேண்டியிருக்கு, முதல்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. அதுதான் எழுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு இந்த அரசமைப்பு சாசனத்துடைய அந்த பிரையாம்பிள், அந்த முகப்புரைய இன்னைக்கு உயிரோட்டத்தோட நல்லோர் வட்டமானது கொண்டு போயிட்டு இருக்கு மக்கள்கிட்ட. ஆரம்பத்தில் ஒரு காணொலி போட்டோம், பார்த்துருப்பீங்க, பார்த்துருப்போம் நாம. அந்த காணொலியில எப்படி அத்தனை பள்ளிகள், கல்லூரிகள், அத்தனை இடங்கள்ல இன்னைக்கு இந்த முகப்புரைய படித்து விவாதித்து அதை உறுதிமொழி ஏற்றாங்க சொன்னா, கடந்த பத்து நாட்களாக தமிழக நெடுகிலும் நல்லோர் வட்டத்துடைய ஒரு கட்டமைப்பு இருக்கு. எல்லா மாவட்டங்கள்லையும் அந்த கட்டமைப்பு இருக்கிறதுனால கடந்த பத்து நாளைக்குள்ள பள்ளி பள்ளியாக, கல்லூரிகள்ல, நிறுவனங்கள்ல அந்த முகப்புரைய பிரதி எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு கொடுத்து அதை பத்தி விவாதித்து அதை மற்றவங்க சொல்ல சொல்லி அந்த வலியுறுத்தின அந்த பத்து நாள் வலியுறுத்தினால இன்றைக்கு தமிழகத்துல பல்லாயிரக்கணக்கான இடங்கள்ல இன்னைக்கு அந்த முகப்புரை உயிரோட்டத்தோடு படிக்கப்பட்டு அதை புரிய வைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய தகவல் தான் நம்ம காணொலியில் பார்த்தோம்.
ஆகையினால இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு, இங்க வந்திருக்கவர்களுக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த நாளில் எத்தனை இடங்கள்ல இது இந்த மாதிரி இதுக்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கே தெரியும். ஆனால் இவ்வளவு மக்கள்ல நாம இந்த விஷயத்துக்காக வந்திருக்கோம்னு சொன்னா நாம் அந்த சமுதாயத்தில் இந்த நாட்டு மேல பொறுப்புள்ளவர்கள் வந்திருக்கிறோம். ஆகையினால மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்து சொன்னால், இன்னைக்கு மக்கள்கிட்ட இந்த அரசமைப்பு சாசனம் என்ன எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாட்டுக்கு தேவையான அந்த விஷயங்களை நாம இன்னைக்கு பழக்கப்படுத்தணும். அறிவுரை சொன்னா போதாது, புத்தகத்தில் எழுதி கொடுத்துட்டா போதாது, அது தேவைன்னா பழக்கப்படுத்தணும். அந்த பழக்கப்படுத்தக்கூடிய அந்த வேலையை துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு நல்லோர் வட்டம் மட்டும் பண்ணுது. மக்களை பழக்கப்படுத்துவது, சமூகமாக சேர்ந்து வாழறது, வேற்றுமை இல்லாம இருக்கிறது, பிறரை மதிக்கிறது, இந்த நாட்டை மதிப்பது, மாண்புகளை மதிப்பது, மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நாம் பொறுப்பேற்பது, இது எல்லாத்தையும் பழக்கப்படுத்துறது. அத்தனை பேருக்கு பொறுப்பு இருக்கு. படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழை, பணக்காரர், கிராமத்தாளாக இருக்கட்டும், நகரத்துவாசியாக இருக்கட்டும், எல்லாருக்கும் சமமான பொறுப்பு இருக்கு. நாம் எல்லாம் சேர்ந்து வாழ வேண்டிய அந்த ஒரு வாழ்க்கையை நாம் பழக்கப்படுத்த வேண்டியிருக்கு. நல்லோர் வட்டம் செய்து வருதுன்னா நாம் சமூகமாக சேர்ந்து வேற்றுமை இல்லாம சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணி அந்த சுவையை உணர வச்சிருக்கு மக்கள்கிட்ட. வேற்றுமை இல்லை சுகம், ஒற்றுமையாக வாழ்வது சுகம் இருக்கிறது. ஒற்றுமையாக வாழ்வது முன்னேற்றத்தினுடைய அந்த பாதை மிக சரியாக இருக்கிறது. ஆகையினால இந்த சமூகம் ஒற்றுமையாக வாழ்வதற்கு நம்ம பழக்கமாகணும். ஒற்றுமையோடு இருந்தால் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், ஒற்றுமையோடு இருந்தால் முன்னேறலாம். ஆகையினால இன்னைக்கு நாம் ஒற்றுமையா இருப்பதற்கு ஏராளமான தடைகள் இருக்கு. மதத்தால் பிரிஞ்சு போயிருக்கோம், ஜாதியால் பிரிஞ்சு போயிருக்கோம், கட்சியினால் பிரிஞ்சு போயிருக்கோம். இதை தவிர இன்னும் எத்தனையோ பிரிவினைகள் தேடி தேடி கண்டுபிடித்து ஒருத்தரோட ஒருத்தர் ஒற்றுமையா இருக்க முடியாத அளவுக்கு அத்தனை வேற்றுமைகளை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி கூட இந்த நாடு இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு சொன்னா அது தனி மனிதனுடைய பண்புகள். காலங்காலமாக நம்ம நாட்டில் சில பண்புகள் இருக்கு. அந்த பண்பு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கலவரமோ மிகப்பெரிய பிரச்சனை இல்லாம இந்த நாடை பாதுகாத்துட்டு இருக்கு. ஆனால் நாம் திட்டமிட்டு முறையாக ஒருங்கிணைந்திருக்கும் போது மட்டும்தான் எதிர்காலத்தில் அதனால் பிரச்சனை வராமல் பாதுகாத்து மட்டும் இல்லை, நாம் மகிழ்ச்சியோடு வாழ முடியும், முன்னேற முடியும். ஆகையினால இந்த அரசமைப்பு சாசனம் என்ன சொல்லியிருக்கோ அது அத்தனையும் நல்லோர் வட்டம் இன்னைக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு.
பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கு. தினசரி அதோடைய வேலையே அது பிராக்டிஸ் தான். ஒற்றுமையாக வாழ்வது எப்படி, சமூகத்தை மேம்பட செய்வது எப்படி, அதுக்காக பொறுப்பேற்று செயல்பட்டு இருக்கு. இங்க பதவி கிடையாது, பணத்துக்காக எந்த வேலையும் செய்யறது கிடையாது, மற்ற பாராட்டுவாங்க அப்படின்னு செய்யறது கிடையாது. இது என்னுடைய பொறுப்பு. இந்த நாட்டை இப்படி உருவாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை கொடுத்து நல்லோர் வட்டம் செயல்பட்டு இருக்கு. அதனால இந்த முகப்பையில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நல்லோர் வட்டம் இன்றைக்கு சமூகத்தில் இன்னைக்கு பழக்கப்பட்டு இருக்கு. மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நாம் எல்லாம் அதுக்கு தயாராகும் சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி கூறி விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி, வணக்கம்.